வாழுங்கள். இளைஞர்களுக்கு சொல்கிறேன், பெற்றோர்களுக்கு சொல்கிறேன், பெண்களுக்கு சொல்கிறேன், அந்த நிம்மதி இறைவன் கையில் இருக்கிறது. அவன் நான் கொடுக்கிறேன் என்கிறான். எப்போது? என் நினைவு உனக்குள் வறுமையானால் உன் இதயம் நிம்மதி பெறும் என்கிறான். என் நினைவு உன் இதயத்தில் இருக்கட்டும். இன்றைக்கு நான் எல்லாரையும் நினைக்கிறேன். மனைவியை நினைச்சு கவலைப்படுறேன், பிள்ளைகளை நினைச்சு கவலைப்படுறேன், வீட்டை நினைச்சு கவலைப்படுறேன், வாசல் நினைச்சு கவலைப்படுறேன், எல்லாத்தையும் நினைச்சு கவலைப்படுறேன். எல்லா கவலையும் மனசுக்குள்ளதான் இருக்குது. படைத்தவன் என்ன சொன்னான் தெரியுமா? என் நினைவு உன் இதயத்தில் இருக்கட்டும், நீ யாரை பத்தியும் கவலைப்பட வேண்டியதில்லை, நிம்மதியாக வாழ்வாய். அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். என் நினைவை கொண்டு உன் உள்ளம் நிம்மதி பெறும். இது திருக்குர்ஆன் பேசுகிறது. அவன் இறக்கி வைத்த வான்மறை அருள்மறை சொல்கிறது. அதுதான் சத்தியம். அவன் நினைவை மறந்து வாழ்கிறோம். எதை நினைத்தும் கவலை. அப்படி ஆயிடுவோமோ, எப்படி ஆயிடுமோ, கொஞ்சம் சின்ன தலைவலி வந்தா ஏதாச்சும் பிரச்சனை ஆயிடுவோமோ, லேசா உடம்பு வலிச்சா ஹார்ட் பிரச்சனை வந்துருமோ, கொஞ்சம் தலை சுத்துது, ஹை பிரஷரோ லோ பிரஷரோ, ஹை சுகரா லோ சுகரா, இதை கவலை ஆஸ்பத்திரி வாழ்க்கையை நினைத்து போய் கொண்டிருக்கிறது. எல்லா கவலையில இருந்து நீங்கள் பாதுகாப்பு பெறுவதற்கு இதயமெல்லாம் இறைவனை சுமந்து விடுங்கள், நிம்மதி பெறுகிறீர்கள். அவனை மறப்பது ஆரோக்கியம் இல்லை. அவன் படைத்தவன், வளர்த்தான், வார்த்தெடுத்தான்.